இறைவன் என்பவரோ முருகன் என்பவரோ சிவன் என்பவரோ நமது வடிவில் இல்லை.
ம், ம்.
அதை சரியாக புரிஞ்சுக்கணும். அப்போ காட்சி அளிக்கிறது அப்படிங்கிறப்ப நம்ம கண்களுடைய காட்சிகள் மட்டுமே காட்சி இல்லை, அகக்காட்சி அப்படிங்கிறது என்னவா இருக்குது, அதுக்கும் நம்ம கணக்கு முடிச்சிருக்கோம்.
அகக்காட்சி.
அப்போ என்னன்னா, இப்போ நான் எனக்கு என் மேலே லைட் அடிக்குது, இந்த கலர் சட்டை உங்களுக்கு தெரியுது, இது எதனால தெரியுது அப்படின்னா அடிக்கிற லைட் ஒன்று தானே.
ம். ஆமா.
அப்போ இந்த லைட்டு மேலே படுறப்ப இந்த ஷர்ட்டில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள்கள்லாம் ரியாக்ட் பண்ணி இது வந்து ஒரு ஒமிட் ஆகி அது உங்களோட ரெட்டினாவை ஃபாலோ பண்ணுது. ஓகேங்களா?
சரி.
அதனால அந்த கலர் தெரியுது. அப்போ இது வந்து ஒளி மட்டும்தான்.
ம்ஹ்ம்.
அப்போ ஒளி மாதிரி நிறைய வைப்ரேஷன் நம்மளை சுற்றி இருக்குது. எல்லா வியூவும் கிடைக்கிறப்ப இந்த மேட்ரிக்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு, ஒருத்தனை பார்க்குறப்ப வெறும் நியூமரிக்காக ஓடும் அவன் முன்னால, அது மாதிரி ஒரு ஃபீல். இது வந்து உடனே அந்த மாதிரி நீங்கள் உடனே நினச்சக்கூடாது. அது வந்து ஒரு விஷயத்தை சொல்ல தெரியாமல் அப்படி கன்வே பண்ணுறாங்க உங்கள்கிட்ட.
சரி. ம்.
அப்போ இவர் வந்து வள்ளலார் வந்து இங்கே சென்னையில் வாழும் பொழுது 9 வயசில் தெய்வமணி மாலைன்னு ஒரு 32 பாட்டு எழுதுறாரு.
ம். சரி.
அதில் வந்து ஒருமையுடன் மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும்னு சொல்லி ஒரு மொத்தம் 31 பாட்டு.
சரி.
9 வயசில் அப்படி தான் எப்படி தான் எழுதினாருன்னு தெரியல. மருவு பெண் ஆசை மறக்கவே வேண்டும், உனை மறவாது இருக்க வேண்டும்னு சொல்லி, நிதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதில் வந்து தெய்வமணியே சண்முக துய்யமணியே அப்படின்னு சொல்லி அந்த எல்லாமே சண்முகத்தை பற்றி எழுதியிருக்காரு.
ம். எழுதியிருக்காங்க.
மொத்தத்துக்கே அது பேர் தெய்வமணி மாலை.
ஓ!